அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மசூதி எதுன்னா, Uttarpradesh மாநிலம் ஜான்பூர் என்கிற ஊர்ல அமைந்திருக்கிற அட்டாலா மசூதியை பற்றி தான் பார்க்க போறோங்க. இந்த மசூதி கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. இந்த மசூதியோட வரலாறு மற்றும் அதோட சிறப்பு பார்க்கறதுக்கு முன்ன நம்ம VR Religious யூடியூப் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. அட்டாலா மசூதி Uttarpradesh மாநிலம் ஜான்பூர்ல அமைந்திருக்குதுங்க. கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. இஸ்லாமிய கலிபாவிலிருந்து ஜான்பூர் சுதந்திரம் அடைந்த பிறகு கட்டப்பட்ட முதல் மசூதி என்பதால் அட்டாலா மசூதிக்கு அரச மரியாதை வழங்கப்படுதுங்க. இந்த மசூதியோட வளாகம் நீண்ட செவ்வக பிரார்த்தனை மண்டபம் அமைந்துள்ளதுங்க. மசூதியோட மேற்கூரைக்கு மேல் சமமற்ற மூன்று குவிமடமும் இரண்டு மாடி கொண்ட பெரிய கோர்ட் அமைந்துள்ளதுங்க. மசூதியோட உள்பகுதியில மூன்று பக்கங்களிலால் ஆழமான இரட்டை அடுக்குகளால் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. மசூதியோட முற்றம் மேற்பகுதி நோக்கி அமைந்துள்ளதுங்க. இதனோட முகப்பில் இருபத்தி மூன்று மீட்டர் உயரத்தில் இரண்டாம் நிலை போர்ட்டர்களால் வாசல்கள் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. நுழைவு வாயிலுக்கு பின்னால் உயரமான குவிமடம் சரணாலயம் மையமாக அமைந்துள்ளதுங்க. வடக்கு மற்றும் தெற்கு நீளமான மூன்று காட்சியகங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. மசூதியோட கட்டிடக்கலை முஸ்லிம் ஆட்சியாளர்களால் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளதுங்க. மசூதி அட்டாலா தேவி என்கிற கோவில் அருகேயே இந்த அட்டாலா மசூதி அமைந்துள்ளதுங்க. கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து கிபி ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு வரை துக்ளக் சுல்தான் மூன்றாம் ஃபிரோசா அவர்கள் ஆட்சி காலத்துல ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் கிபி ஆயிரத்தி நானூற்றி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வரை ஆட்சி செய்த சர்கி சுல்தான் இப்ராஹிம் என்பவரால் கட்டப்படுகிறதுங்க. கிபி பதினாலாம் நூற்றாண்டின் கடைசியில முஸ்லிம் கலிஃபாவுக்கு பிரச்சனையான நேரமாக இருந்துள்ளதுங்க. பல்வேறு இளவரசர்கள், பழங்குடியினர்கள், உள்நாட்டு பிரச்சனைகள் அதிகமாக இருந்துள்ளதுங்க. கிபி பதினாலாம் நூற்றாண்டு பிற்பகுதி வரை ஜான்பூர் டெல்லி சுல்தானகம் கிழக்கு மாநிலமாக இருந்துள்ளதுங்க. அதன் கவர்னர் மாலிக் சர்வாருக்கு முகமது துக்ளக் மாலிக் அல் ஷார்க் கிழக்கின் ராஜா என்கிற பட்டத்தை வழங்குகிறாருங்க.
ஆளுநர் சுதந்திரம் அடைந்த பின்னர் ஜான்பூரை அதன் தலைநகரமாக கொண்டு சர்ஹி வம்சத்தை நிறுவுறாருங்க. Uttarpradesh மாநிலத்துல பல்வேறு மசூதி பல்வேறு ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த மாநிலத்துல அதிகமான மசூதி வரலாற்று சிறப்புமிக்க மசூதியாக அமைந்து இருக்குதுங்க. அட்டாலா மசூதியோட உயரம் நூறு அடிக்கும் அதிகமாக அமைந்துள்ளதுங்க. இந்த மசூதியோட மொத்த சுற்றளவு இருநூற்றி நாற்பத்தி எட்டு அடியாக அமைந்துள்ளதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன யூமினூன் பில் கைப் வ யுகீமுன் இஸ்ஸலவாத் வ மிம்மா ரசக்னாஹும் யுன்ஃபிக்கும். இதோட தமிழ் அர்த்தம் என்னன்னா, பயபக்தியுடைய அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் உறுதியாக முறைப்படி கடைபிடித்து ஒழுகுவார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவு செய்வார்கள். Uttarpradesh மாநிலத்தில் அமைந்திருக்கிற இந்த ஜான்பூர் அட்டாலா மசூதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மசூதியாக அமைந்துள்ளதுங்க. நம்ம VR Religious யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், வீடியோவை லைக், ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றிங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மசூதி பற்றி தகவலை பார்க்கலாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.